இங்க ஒரு பொண்ணு படிச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா கடையில இருக்கிற மாங்காய் கீழே ரோட்ல விழுந்துருது. அதை எடுக்கலான்னு போறப்ப ஒரு போலீஸ்காரன் குடிச்சிட்டு அந்த காரை நிப்பாட்டாம வேகமா போறான். அதனால இந்த பொண்ணும் அந்த வண்டிக்கடியிலே மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம தவிக்கிறா. இவன் போற வேகத்துல அந்த பொண்ணு வண்டிக்கடியிலே தேஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் அந்த காருக்கு பின்னாடியே அழுதுகிட்டே ஓடி வராங்க. அவனும் ஒரு இடத்துல காரை நிப்பாட்டினோன்னு அவங்க அப்பா அதை பார்க்க முடியாம சட்டையெல்லாம் கலட்டி அந்த பொண்ணு மேல போட்டு கதறி அழுகுறாரு. இவன் காரை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் தான் இது மாதிரியான விஷயம் என்ன நடந்திருக்குன்னு இவனுக்கு தெரிய வருது. இந்த விஷயத்தை வெளியில சொல்லிடக்கூடாதுன்னு இன்னொரு பொண்ணு மேல கண்ணனா வச்சு விரட்டுறான். அதனாலேயே இந்த பேரண்ட்ஸும் இன்னொரு பொண்ணையும் இழந்துடக்கூடாதுன்னு இந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த விஷயம் இறந்து போன அந்த பொண்ணோட டீச்சருக்கு தெரிஞ்சிருது. அந்த பொண்ணுக்கு ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருக்கும் போதுதான் இது மாதிரினா நடந்திருக்கும். இந்த விஷயத்தை எப்படியாச்சும் வெளியில கொண்டு வரணும்னு இந்த பொண்ணு ட்ரை பண்றப்ப போலீஸோட அடியாள் ஒருத்தவன் இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு இவளை கொன்னுடுறான். ஆனா இந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையுமே அவங்க அன்னை கிட்ட சொல்லி இருப்பா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இவங்க அண்ணனும் இவங்க தங்கச்சியை கொன்னவனை கொன்னுட்டு கடைசியா அந்த போலீஸுக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துட்றான்.